அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னென்னா, இங்கே வாங்க. இன்றைக்கி என்ன இந்த மதிலொட்டி. இன்றைக்கி மதிலொட்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரெசிபி பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுக்கிடுவோம். இந்த மதிலொட்டியை முதல்ல எப்படி சுத்தம் பண்ணி வச்சுக்கிருவோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு இந்த மதிலொட்டியை அதில் ஒரு 5 நிமிஷம் வேக விடணுங்க. ஏன்னா இந்த மதிலொட்டி வந்து சுவரொட்டி வந்து அப்படியே நறுக்கணும்னா அதில் இருக்க ரத்தம்லாம் வெளியே ஆரம்பிச்சிடும், சத்துக்கள்லாம் வெளியே வந்துடும். அப்போ நம்மளுக்கு அதில் இருக்க சத்துக்கள் நம்மளுக்கு சரியாக கிடைக்காது. அதனால தான் ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நறுக்கணும்னா அதில் இருக்க சத்துக்கள் எதுவும் வீணாகாது, நம்மளுக்கு ஈஸியாக நறுக்கிறதுக்கு வரும். இந்த தண்ணியில் லேசாக மஞ்சள் பொடி கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் இப்போ இந்த சமயத்தில் இந்த மதிலொட்டியை அப்படியே முழுசாக அப்படியே போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்து ஒரு 20, 21, 22 பல் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடுசாக நறுங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சுவரொட்டி இது செய்கிற கிரேவி செய்கிறதுக்கு இந்தளவு ஒரு சின்ன தக்காளி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் 4 பல் பூண்டு, ஒரு இஞ்சி, அதை இதில் போட்டு நல்லா இடிச்சுக்கிறலாம். இஞ்சி பூண்டை இதில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இது எல்லாம் அந்த மதிலொட்டி 5 நிமிஷம் வெந்துட்டுருக்கிறப்ப நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிடலாம். இந்த வெங்காயம் இடிச்சு வைக்கிறது, இந்த இஞ்சி பூண்டு தட்டுறது எல்லாத்தையுமே நம்ம இந்த கேப்பில் செஞ்சு வச்சிடலாம். இஞ்சி பூண்டு எப்பயுமே நம்ம இடித்து வச்சு பயன்படுத்துகிறது தான் நல்லது. கடையில் வாங்கக்கூடாது. ஏன்னா கடையில் வாங்குறது எந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒரு தடவை நான் நியூஸில் பார்த்தேன், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் போலியானது, இஞ்சியும் போடாமல் பூண்டும் போடாமையும் ஏதோ பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் செய்கிறதா ஒரு நியூஸில் பார்த்த ஞாபகம். அதனால் நீங்களும் தயவுசெய்து இஞ்சி பூண்டை எப்பயுமே பாக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இப்படி இஞ்சி பூண்டை நம்மளே வாங்கி, இஞ்சி தனியாக பூண்டு தனியாக கிடைக்கிது நம்மளுக்கு, அதை வாங்கி இப்படி தட்டிக்கிட்டால் நல்லது. சரி, இது நச்சு வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ வாங்க மதிலொட்டி செய்ய ஆரம்பிக்கலாம். கிரேவியை அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம்.
இங்கே பக்கத்தில் வாங்க, இது எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு காட்டுங்க வாங்க. ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் ஊற்றினா போதும், நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி இந்த நறுக்கி எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே தக்காளி நறுக்கிடுவோம். நல்லா குட்டி குட்டி பீஸாக பொடி பீஸாக நறுக்கிடுவோம். சின்ன தக்காளி போட்டால் போதும், இல்லாட்ட ரொம்ப புளிச்சிக்கிட்டு இல்லை இனிச்சிட்டு கிடக்கும். அதனால் சின்ன தக்காளி சேர்த்தா போதும். எப்பயுமே மட்டனுக்கெலாம் நிறைய தக்காளி சேர்க்க வேணாம். மட்டனு சிக்கன் இதுக்கெல்லாம் கொஞ்சமாக தக்காளி சேர்த்தாலே போதும், அளவாக. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். சின்ன வெங்காயம் வதங்கட்டும். எப்பயுமே வதக்கிறப்ப அப்படியே வதக்கி எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இருக்கப்ப லேசாக உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும் அப்படிங்கிறது எங்கள் அம்மா கொடுத்த டிப்ஸு. அதனால் இப்போதைக்கு லேசாக உப்பு சேர்ப்போம், அப்புறம் தேவைன்னா உப்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரணும். இங்கே வந்து காட்டுங்க வாங்க, வெங்காயத்தை காட்டுங்க. நம்ம இதில் இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இந்த சுவரொட்டியை நம்ம வந்து அப்படியே இட்லி அண்டாவில் வேக வச்சு எடுத்து மிளகு சீரக பொடி மட்டும் போட்டு அப்படி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வைக்கிறப்ப நம்ம தோசைக்கோ இட்லிக்கோ சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். சில சமயம் சாதத்தை கூட ஊற்றி சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா சுவரொட்டி சாப்பிட்டா ஒரு மாதத்துக்கு ஒரு 4-5 தடவை எடுத்து சாப்பிட்டாலே haemoglobin நிறைய அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. நம்மளுமே சாப்பிட்றப்ப மதுரட்டி, எனக்குமே முதல்ல இந்த மதுரட்டி இந்த மாதிரி செய்யணுங்கிற தெரியாமல் இருக்கிற வரைக்கும் இந்த இட்லி அண்டால வேக வச்சு வெறும் மிளகு சீரகம் போட்டு செஞ்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ஐயோ அப்படின்னு மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்த பின்னாடி ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி போட்டாச்சு, தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இது தெரியுதா?
இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுதுல்ல. இந்த சமயத்தில் நம்ம குழம்பு பொடி நான் வந்து என்ன பண்ணேன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே போட்டு மொத்தமாக அரைச்சி வச்ச மிளகா பொடி இது. நீங்கள் மிளகா தனியாக மல்லித்தூள் தனியாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ இது ஒரு ஸ்பூன் மட்டும், ஏன்னா காரம் கம்மியாக தான் வேணும், அதனால ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிளகாய் மல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா. மட்டன் மசாலா வந்து நிறைய போட வேணாம். மட்டன் மசாலா போடலாம், இல்லாட்டி கறி மசாலா தூள் போடலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். காரம் அதிகமாக வேணாங்கிற உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். போட்டு இதை வதக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லையா அந்த சோரட்டி பாருங்கள், வேக வச்சு எடுத்து நான் ஆற வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயுமே பாருங்கள் இதில் கொஞ்சம் ரத்தங்கள்லாம் வெளியேறி இருக்குது. இதை கொஞ்சம் அப்படியே இதில் ஊற்றிடுவோம். இதை வேஸ்ட் பண்ணிட வேணாம். இது இருந்தால் இதை நம்ம பண்ணுற மசாலா இதுலேயே நம்ம இப்படி ஊற்றிடலாம். இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சு விட்டு இதை நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதை இப்போ நறுக்கிக்கிறோம் நம்ம. இதை இப்போ நறுக்கிறப்ப நம்மளுக்கு இதில் இருக்கிறத இங்கே பாருங்கள், எதுவுமே வெளியேறல, ஈஸியாக அப்படியே ஸ்லைஸாக நம்மளுக்கு நறுக்க வருது இல்லையா, இப்படி வந்துடும். ரொம்ப சின்ன துண்டாக போட வேணாம், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போடுங்க. ரொம்ப சின்ன துண்டாக நறுக்குனாலும் ரொம்ப அந்த அதில் இது இப்போயே பாருங்கள், 5 நிமிஷம் வேக வச்சுமே இதுலேருந்து வெளியே இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக blood தான், சத்து தான். ரொம்ப சின்ன பீஸாக நறுக்க வேணாம், கொஞ்சம் பெரிய பீஸாகவே இருக்கட்டும். இந்த நறுக்கி வச்ச பீஸ் துண்டுகளை இது வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இதில் சேர்த்துடலாம். இந்த வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியை வீணாக்க வேணாம் நம்ம. இந்த தண்ணியை கொஞ்சம் நான் இதுக்கு தோசைக்கு கிரேவி மாதிரி ஊற்றி செய்ய போகிறதுனால அந்த தண்ணியவே இது கூட பயன்படுத்திக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம். அதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க.
இப்போ இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடுவோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு பார்த்தோம்னா, எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி வேணும், ஏன்னா தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுனால. ஏன் இதில் உப்பு பார்க்குறப்ப கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. அதனால் முதல்ல வெங்காயம் வதக்கிறப்ப உப்பு போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டா போதுங்க. கிரேவி சுவரொட்டி கிரேவி ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க. மதிலொட்டி நம்ம ஏற்கனவே 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம அந்த மசால் பொடி சேர்த்தோம் இல்லையா, அதோட மசால் வாடை போகிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். இந்த மதிலொட்டி ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுனால மசால் வாடை போகும், நம்ம இறக்கிடலாம். நம்மளுக்கு ஏற்ற அளவுக்கு கிரேவியாக வேணுமோ இல்லை கெட்டியாக வேணுமானாலும் பார்த்து அந்த பதம் பார்த்து இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவரொட்டி கிரேவி ரெடி. இந்த பதத்துக்கு இறக்குனா போதும். நம்ம அழகாக தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு இந்த சுவரொட்டி கிரேவி செஞ்சோம்லங்க, இதை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.